வணக்கம் வன்னியர் உறவுகளே. சத்திரிய குல வன்னியர் மாவட்டம் 13 சேலம். சேலம் மாவட்டம் 11 சட்டமன்ற தொகுதிகள் கொண்ட மாவட்டம். அவைகளில் கெங்கவல்லி, ஆத்தூர், ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, ஏற்காடு, சங்ககிரி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி போன்ற 11 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. அதில் 3 சட்டமன்ற தொகுதி SC, ST சமூக மக்களுக்கு ஒதுக்கப்பட்டது. அவைகள் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு போன்ற 3 சட்டமன்ற தொகுதிகள். 11 சட்டமன்ற தொகுதிகளிலும் வன்னியர் மக்கள் 20% முதல் 65% மக்கள் உள்ளார்கள். முக்கிய 5 ஜாதிகள்: சத்திரிய குல வன்னியர்கள், பட்டியலின மக்கள், கொங்கு வெள்ளாள கவுண்டர்கள், முதலியார், செட்டியார் போன்ற 5 சமூக மக்கள் முன்னிலையில் உள்ளார்கள்.